நீதிமொழிகள் ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் அது எப்படி இருக்குன்னா, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஞானம், புத்தி, அறிவு இந்த மூன்று காரியங்களும் தொடர்ந்து வருகிறது. மூன்றும் ஒரே பொருளை கொண்டதாக நம்ம நினைத்திருந்தா கூட அதை வெவ்வேறு அர்த்தங்கள் உண்டு, அதனுடைய காரியங்கள் வித்தியாசமாக இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அப்போ ஞானம் என்பது நிச்சயமாகவே தேவன் நமக்கு கொடுப்பது. எந்த நேரத்தில் எப்படி நம்ம முடிவெடுப்பது, டெசிஷன் மேக்கிங் என்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் எங்கே நம்ம எப்படி முடிவெடுக்கிறோமோ அதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை அமைகிறது. அப்போ இந்த முடிவெடுக்கிற எந்த நேரத்தில் எப்படி அதை கையாளுக வேணும் கையாள வேண்டும் என்பதை நம்ம தீர்மானிக்கிறதற்கு தேவன் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அறிவு என்பது நம்முடைய படிப்பு மற்றும் பயிற்சியினால் வருகிறது. நம்முடைய படிப்பு பயிற்சியினால் வந்தாலும் அதற்கும் தேவ கிருபையும் ஒத்தாசையும் நமக்கு அவசியம். இது அறிவு, நாலேஜ். ஞானம் என்பது விஸ்டம், இது அறிவு, நாலேஜ். அடுத்தது புத்திங்கிறது புத்திசாலித்தனமாக செயல்படுவது, சமயோசிதமாக எந்த நேரத்தில் வேகமாக அல்லது ஸ்லோவாக எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்படுவது புத்திசாலித்தனம், புத்திசாலித்தனமாக பேசுவது. அப்போது இந்த மாதிரி காரியங்கள் மூன்றும் ஒன்று போல இருந்தாலும் வித்தியாசமான சூழ்நிலைகளை வித்தியாசமாக நமக்கு செயல்பாட்டுக்கு நமக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது. அதனால தான் கர்த்தர் ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் தாவீதினுடைய சம்பவம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கோலியாத்தை அவன் வீழ்த்தின அந்த சரித்திரம். அதில் நீங்கள் பார்க்கும் பொழுது கோலியாத் மிகப்பெரிய ராட்சசன், நிறைய வெப்பன்ஸ் அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் அவனை வீழ்த்துவதற்கு தாவீது எப்படி போகிறான் அப்படின்னா, அந்த மாதிரியான போர் கவசங்களை அவன் எடுத்துகிட்டு போகல, வெப்பன்ஸ் இல்லை, வெறும் கவலும் கல்லும் கவனும் மட்டும் எடுத்துகிட்டு போகிறான். இது வந்து தேவன் கொடுத்த ஞானம். அவனை வீழ்த்துவதற்கு பட்டயமோ மற்ற காரியங்களோ தேவையில்லை, நீ கவனும் கல்லும் எடுத்துகிட்டு போ, அதை வைத்து நான் உன்னை உன்னை பயன்படுத்துவேன். அப்போது வந்து தேவன் இந்த ஞானத்தை அவனுக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ அவனுடைய வாழ்க்கையில் பாருங்க, ஞானம் எப்படி செயல்படுகிறது. அடுத்தது அறிவு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, அவன் ஆடு மேய்க்கிறவனாக இருந்தபடினாலே அந்த கவன்கள் வீசி வீசி அவனுக்கு பழக்கம், பயிற்சி எடுத்திருந்தான். அப்போ அதை கோலியாத்துடைய நெற்றி பொட்டில் சரியாக அடிக்கிறதற்கு அந்த பயிற்சி, அந்த அறிவு அவனுக்கு அவசியமாக இருக்குது. அதுவும் தேவன் தந்தது. தேவன் தான் அவனை அப்படி நடத்தி கொண்டு வந்தார். மூன்றாவது புத்திசாலித்தனம். புத்தி எங்கே செயல்படுதுன்னா, அவங்ககிட்ட பட்டயமே இல்லாத போதும் விழுந்ததா அந்த கோலியாத்தை அவன்கிட்ட போய் அவன் மேலே ஏறி நின்று அவனுடைய பட்டயத்தை எடுத்து அவன் தலையை வெட்டினான் பார்த்தீங்களா, அது புத்திசாலித்தனம். அப்போது இந்த ஞானம், அறிவு, புத்தி மூன்றும் வெவ்வேறு சூழ்நிலைகளில் வெவ்வேறு விதமாக நமக்கு பயன்படுகிறது. அப்போ இப்படிப்பட்டவர்களாக நாமும் இருக்க வேண்டும் என்று தான் தேவன் நம்மை நம்மை நம்ம நம்முடைய வாழ்க்கை குறித்து அவர் விருப்பம் தெரி விருப்பு விரும்புகிறார். அந்த விருப்பத்தின்படி தான் நம்ம வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். இந்த ஞானம், அறிவு, புத்தி இந்த காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம், கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம், கர்த்தருக்காக பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.